வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்வடைகின்றேன். இன்றைய தினம் எங்கே நிற்கின்றோம் என்று பார்த்தால், பதுளை நகரிலே அமைந்திருக்கின்ற எல்லை எனப்படுகின்ற ஒரு இடத்துல தான் நிற்கின்றோம். எல்லையிலே அமையப்பெற்ற
பாருங்க அப்படி போகணும்.
புலை பிராவணா என்ற ஒரு இடம். இந்த இடத்துல தான் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு ஊஞ்சல் ஆடுகின்ற ஒரு இடம், உயரமான ஊஞ்சல் கேபிள் முறையிலே அமைக்கப்பட்டு அங்கே கூடுதலான சுற்றுலா பயணிகளை கவருகின்ற இடமாக இந்த இடம் காணப்படுகின்றது. அந்த இடத்திலே பல இடங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கின்றது எல்லையிலே. இதிலே தற்பொழுது நாங்கள் பார்க்கின்ற இடம் அந்த கேபிளிலே ஊஞ்சல் ஆடுகின்ற இடம். இந்த ஊஞ்சல் ஆடுகின்ற இடத்திலே இலங்கை பிரஜைகள் ஒருவர் அதில் ஆடுவதாக இருந்தால் அவருக்கான கட்டணம் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா. அதில் இரண்டு பேர் ஆடக்கூடிய வசதிகள் காணப்படுகின்றது. அப்படி இரண்டு பேர் ஆடுவதாக இருந்தால் இலங்கை பிரஜைகளுக்கு ஐயாயிரம் ரூபா. ஆனால் வெளிநாட்டு பிரஜைகளாக இருந்தால், வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒருவருக்கான கட்டணம் ஐயாயிரம் ரூபா, இருவருக்கான கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. மிக அழகான முறையிலே அமையப்பெற்ற அந்த இடத்திலே பலர் தொடர்ச்சியாக இந்த ஊஞ்சல் ஆட்டத்திலே பங்கு பெறுகின்றார்கள். ஒரு மூன்று நிமிடங்கள் நான்கு நிமிடங்கள் வரை அந்த ஊஞ்சலிலே ஆட முடியும். அதில் ஆடுவதற்கு அங்கே பாருங்கள், அந்த பறக்கின்ற அந்த ஆடை வாங்கி அந்த ஆடையை பெற்றுக்கொள்வதற்கு வாடகை மூவாயிரத்தி ஐநூறு ரூபா செலுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாமலும் நாங்கள் எங்களுடைய ஆடைகளோடு நாங்கள் ஊஞ்சல் ஆட முடியும். அவ்வாறு அந்த பறக்கும் ஆடைகளை பெற்று ஆடுவதாக இருந்தால் மூவாயிரத்தி ஐநூறு ரூபா செலுத்த வேண்டும். அதே போன்று ஃபோட்டோ எடுப்பதற்கு மேலதிகமாக இரண்டாயிரம் ரூபா செலுத்த வேண்டும். விரும்பினால் ஃபோட்டோ எடுப்பதாக இருந்தால் இரண்டாயிரம் ரூபா செலுத்தினால் அவர்கள் அந்த ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்பி விடுவார்கள். அதே போன்று வீடியோ ட்ரோன் கேமரா மூலம் வீடியோ எடுப்பதாக இருந்தால் அதற்கு நான்காயிரம் ரூபா செலுத்த வேண்டும். ஆகவே சுமார் கிட்டத்தட்ட ஒரு ஒருவர் இந்த சகலதையும் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அவருக்கு மூவாயிரத்தி ஐநூறு, உடுப்புக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம், இரண்டாயிரம் ரூபா போட்டு நாலாயிரம், பதிமூவாயிரம் ரூபா கிட்டத்தட்ட செலவாகும்.
இப்படி வேணும். ஓ, எல்லாம் போடுதா?
ஆனால் விரும்பினால்தான் நீங்கள் ஃபோட்டோ வீடியோ எடுக்கலாம். இல்லாவிட்டால் உங்கள் ஃபோனிலேயே நாங்கள் வீடியோ ஃபோட்டோ எடுக்க முடியும். அங்கே பல சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் இதில் பங்கு பெற்றுவதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அன்றைய தினம் நிறைய பேர் தொடர்ச்சியாக அந்த இது ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நிறைய வெளிநாட்டு பிரஜைகள் தான் இதில் கூடுதலாக பங்கு பெற்றிருந்தார்கள். இதனால் உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு நிதி. ஆகவே இங்குள்ளவர்களை விட வெளிநாட்டிலிருந்து வருபவர்களும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வெள்ளைக்காரர்கள் தான் அதில் கூடுதலாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.
ஓ வேறு கோபுரம் உங்களை உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா ஃபோட்டோ எடுக்கணும். அப்புறம்
இந்த எல்லா பகுதியிலே இந்த ஊஞ்சல் மட்டுமில்லை, ஃப்ளைட் டிராவனான்னு சொல்லப்படுகின்ற அந்த கேபிள் மூலம் தொங்கிக் கொண்டு செல்கின்ற அந்த இடமும் அங்கே காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் நீளம் அந்த கேபிளிலே உயரமான இடத்திலிருந்து செல்ல முடியும். அதற்கும் பாதுகாப்பான முறையிலே இருக்கின்றது. அந்த வீடியோவை நாங்கள் அடுத்த காணொலியில் உங்களுக்கு அதை தருவதாக இருக்கின்றோம். இங்கே பாருங்கள், இந்த ஊஞ்சல் மிக நீண்ட தூரம் சென்று வருகிற மிக உயரமான முறையிலே கேபிள் மூலம் அமையப்பெற்ற அந்த வீடியோவில் அங்கே பலர் அதை ஈடுபட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றாங்க. அந்த ஊஞ்சல் ஆடுவதற்காக அங்கே வேலையாட்களும் காணப்படுகின்றார்கள். மிக அழகாகத்தான் இருக்கின்றது. அதிலிருந்து பார்க்கின்ற போது ஒரு பக்கம் ஆழமான பகுதி, ஆகிய அதிலிருந்து பார்க்கிற போது அந்த ஆழமான பகுதியை பார்க்கும்போது ஒரு பக்கம் பயமாக இருந்தாலும் மனதுக்கு மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. பெருமளவானவர்கள் அங்கே காணப்படுகின்றன.
ஆ எடுக்கிறேன் எடுக்க.
அந்த பாருங்கள், அதற்கு முன்பாக ஒரு மூங்கிலினால் அமையப்பெற்ற ஒரு சுற்றுலா விடுதி, நீச்சல் தடாகம் உட்பட அமையப்பெற்ற ஒரு விடுதி ஒன்று அங்கே காணப்படுகின்றது.
ஓகே ஓகே.
அது அந்த மூங்கிலினாலும் ஏதோ ஒரு விதமான ஒரு ஓலையினால் அந்த கூரை வேயப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மிக அழகாக காட்சியளிக்கின்ற அந்த ஸ்விம்மிங் பூல் நீச்சல் தடாகத்தில் நிறைய வெளிநாட்டவர்கள் நீந்துவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தை செல்வதற்கு கொஞ்சம் அதிகளவில் நிதி தேவை இவ்வாறான நிகழ்வுகளில் பங்கு பெற்றுவதற்கு. ஆனால் இந்த இடத்தை சென்று பார்ப்பதற்கு எந்த விதமான கட்டணங்களும் இல்லை. அந்த எல்லா பகுதியிலிருந்து நாங்கள் நடந்து உள்ளே செல்ல முடியும். உள்ளே சென்று அத்தனை இடங்களையும் நாங்கள் முழுமையாக பார்க்க முடியும். இந்த இதில் ஈடுபடுவதாக இருந்தால் தான் எங்களுக்கு பணம் தேவை ஒழிய மற்றபடி நாங்கள் இலவசமாக நுழைவுச்சீட்டு இல்லாமல் அந்த இடங்களுக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. நானும் இந்த மாதத்தில் இரண்டு தடவைகள் இந்த இடத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த வகையிலே தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் முழுமையாக எடுத்து காட்சிப்படுத்துகின்றேன். என்று சொன்னால் பலர் இந்த இடத்துக்கு சென்றிருக்க மாட்டார்கள்.
அது போய் கொண்டிருக்காங்க.
அவர்களும் இதனை வீட்டிலிருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இந்த வீடியோவை எடுத்திருக்கிறோம். இதுவே கிட்டத்தட்ட நான்கு ஐந்து பேர் இந்த ஊஞ்சல் ஆடுவதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். விதம் விதமாக அவர்கள் இந்த ஊஞ்சலிலே ஆடி தங்களுடைய அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே மிக ஒரு அழகான இடம் எல்லை பகுதி. இந்த எல்லையிலே பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவருகின்ற இடங்கள் காணப்படுகின்றன. ஃப்ளைட் ராவணா, ராவண நீர்வீழ்ச்சி என்று சொல்வார்கள். உயரமான மலையிலிருந்து விழுகின்ற நீர்வீழ்ச்சி, அதையும் உங்களுக்கு இதில் காட்ட அடுத்த வீடியோவில் காட்ட இருக்கின்றேன். அதே போன்று ஒன்பது வளைவு பாலம்னு சொல்லி மிக ஆழமான பகுதியிலிருந்து அந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஒன்பது வளைவு பாலத்தின் ஊடாகத்தான் அங்கே அந்த புகைரதம் செல்வதையும் காணக்கூடியதாக இருந்தது. அந்த வீடியோவை நாங்கள் அடுத்த ஒரு காணொலியில் உங்களுக்காக இப்போ தர இருக்கின்றோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கின்றது என்று. அங்கே முன்பக்கம் பாருங்கள், அந்த சுற்றுலா விடுதி காணப்படுகிறது. எல்லை பகுதியை பொறுத்தவரை நிறைய வெளிநாட்டவர்கள் இருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அதே போன்று எமது நாட்டை சேர்ந்தவர்களும் அதிக அளவில் காணப்பட்டார்கள். எனவே நீங்களும் ஒரு முறை சென்று இந்த இடங்களை பார்க்க முடியும்.
கேபிள் கேபிளுங்க
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே போன்று ஒவ்வொரு காணொலிகளையும் முழுமையாக பார்ப்பது மட்டும் இல்லாமல் அந்த காணொலியில் நீங்கள் பார்த்து ரசித்தவற்றை இந்த கொமெண்ட்ஸின் ஊடாக போட முடியும்.
அதாவது
ஆகவே முழுமையாக இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருங்கள். மிக அழகான முறையிலே காட்சி தருகின்ற ஒரு இடம்தான் இந்த எல்லை பகுதி. இந்த எல்லை பகுதியை
ம் சித்தியை கூப்பிடுங்க, சித்திங்க கொண்டு கூப்பிடுங்க சித்தியை, இங்கே மேலே கூப்பிடுங்க.
நிற்கின்ற போது உங்களுக்கு ஒரு மனதில் ஒரு சுகமான ஒரு எண்ணம் தோன்றும்.
ஆ முன்ன போ.
உண்மையிலேயே ரசிக்கக்கூடிய இடமாக அது காணப்பட்டது. நாங்களும் அதை வடிவாக ஒத்துமுதாக பார்வையிட்டிருந்தோம். பாருங்கள், அந்த கேபிள் இழுக்கப்பட்டு அங்கே அந்த கையை விடும்போது அது எவ்வளோ வேகமாக பறந்து செல்கின்றது என்பதை நீங்கள் இந்த இடத்திலே காணக்கூடியதாக இருக்கும். மற்றொரு காணொலியோடு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம்.
அதாவது
பாருங்கள், அந்த கேபிளில் வந்து மிக பாதுகாப்பான முறையில் தான் அவர்கள் எல்லாம் அதை வெளியிட்டெல்லாம் கூடி மிக பாதுகாப்பான முறையில் தான் அதில் நீங்கள் ஆட முடியும் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ம் சித்தியை கூப்பிடுங்க, சித்திங்க கொண்டு கூப்பிடுங்க சித்தியை, இங்கே மேலே கூப்பிடுங்க. ஆ முன்ன போ.